الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي حرض المؤمنين على القتال. قال رسول الله صلى الله عليه وسلم: من صلى صلاتنا واستقبل قبلتنا وأكل ذبيحتنا فذلك المسلم. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்வோம். அல்லாஹுடைய அன்பும் அருளும் அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் உன்னதமான வாழ்வை பின்பற்றின எல்லா நல்லவர்கள் மீதும் உலக முஸ்லிம்களின் மீதும் நம்முடைய மஹல்லா மக்கள் மீதும் ஜுமாவுடைய நல்ல நேரத்தில் முன்னாலே வந்திருக்கிற நம் அனைவர் மீதும் இனி வரவிருக்கிற அத்துணை நண்பர்கள் மீதும் அல்லாஹுடைய நல்லருள் என்றென்றும் நிலவட்டுமாக. எல்லாமல்ல இறைவன் காலமெல்லாம் கலிமாவுடைய வாழ்க்கை வாழ்ந்து மரணிக்கும் போது கலிமா கூறி மரணிக்கும் நசீபை தருவானாக. புனிதமான ஹஜ்ஜையும் உம்ராவையும் குடும்பத்தாரோடு பல முறைகள் தரிசிக்கிற நற்பாக்கியத்தை தருவானாக. உலகத்தில் இஸ்லாமிய நாடுகளையும் இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னங்களையும் இஸ்லாமியர்களுடைய உரிமைகளையும் அல்லாஹ் பாதுகாத்து ரட்சிப்பானாக. ஜுமாவின் வாயிலாக பேசுகின்ற கேட்கின்ற எல்லா விஷயங்களையும் முடிந்தவரை அமல் செய்வதற்கு எல்லாம் அல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சொந்தங்களே, இன்ஷா அல்லாஹ் நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்தரை மணி முதல் தமிழகம் முழுவதிலும் ஒரே நேரத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த இருக்கிறார்கள். இந்த அரசிற்கு முஸ்லிம்களுடைய பலத்தையும் முஸ்லிம்களுடைய சக்தியையும் காட்டுவதற்குண்டான ஒரு நிகழ்வாக இந்த அரசிற்கு அது அமைய அமைய இருக்கிறது. கடந்த பதினஞ்சு நாட்களாகவே எங்கு பார்த்தாலும் இந்த போராட்டம் சம்பந்தமாகவும் இந்த கூட்டம் சம்பந்தமாகவும் அதனுடைய ஏற்பாடு சம்பந்தமாகவும் முன்னறிவிப்புகளை நீங்கள் நிறைய வலைதளங்களில் பார்த்திருப்பீர்கள்.
ஏன் இப்படிப்பட்ட போராட்டம், இப்படிப்பட்ட போராட்டம் செய்யலாமா என்பதையெல்லாம் நாம் இன்று சிந்திக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, கடந்த வாரத்தில் நாம் சொன்னது போல வக்ஃப் சொத்து இஸ்லாமியர்களுக்குரிய, இஸ்லாமிய முன்னோர்கள் அல்லாஹ்வுடைய வழியில் ஏழைகள் பயன்பாட்டிற்காக தங்களுடைய சொத்தில் ஒரு பங்கை இஸ்லாமிய காரியத்திற்காக வேண்டி, நல்ல வழியிலே செலவிடுவதற்காக வேண்டி சொத்தை அர்ப்பணித்து சென்றவைதான் வக்ஃப் சொத்து. அந்த வக்ஃப் சொத்தில் யாரும் உரிமை கொண்டாட முடியாது. யார் வக்ஃப் செய்தால் அவருடைய வாரிசு உட்பட அதை நிர்வகிக்கலாமே தவிர, அதை பாதுகாக்கலாமே தவிர, யாரும் அந்த வக்ஃப் சொத்தை உரிமை கொண்ட கொண்டாட முடியாது, வாரிசு உட்பட. இப்படிப்பட்ட இந்த வக்ஃப் சொத்தின் மீதுதான் தற்போது ஒன்றிய அரசு ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியை, தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய சூட்சுமத்தை நிலைநாட்டி கொண்டிருக்கிறது. ரமலான் முடிந்த சந்தோஷத்தில் நாமெல்லாம் இருக்கும்போது கடந்த இரண்டாம் தேதி நள்ளிரவில் மிகப்பெரிய எதிர்ப்புகளுக்கு இடையில் சுமார் இருநூற்றி முப்பத்தி இரண்டு நபர்கள் எதிர்த்தும் கூட இந்த அரசியல் சாசன சட்டம் என்னவெல்லாம் இயற்றியிருக்கிறதோ சொல்லியிருக்கிறதோ அதையெல்லாம் மீறியும் கூட நாடாளுமன்றத்திலே மக்களவையில் பொதுப்படையாக வக்ஃப் திருத்த சட்ட மசோதா என்று ஒரு திருட மசோதாவை நிறைவேற்றியிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த வக்ஃப் திருத்த சட்ட மசோதா இதனால் என்ன ஆகிவிட போகிறது, இதில் என்ன இருக்கிறது என்றெல்லாம் நாம் யோசிக்கலாம். முதலிலே நாம் இது இஸ்லாத்திற்கு மட்டும் எதிரானது அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்களுடைய சொத்தை பறிப்பது என்பது மட்டுமல்ல இது. இந்த வக்ஃப் திருத்த சட்டம் என்பது இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிரான சட்டம். இந்தியாவினுடைய அரசியல் சாசன சட்டம் எதுவெல்லாம் இயற்றி இருக்கிறதோ அந்த சட்டத்திற்கு எதிரானது இது. நம்ம முஸ்லீம், அதனால் முஸ்லீம்ங்கிறதுனால நம்ம வக்ஃப் சொத்து அப்படின்ட்டு நம்ம நினச்சாலும் கூட இது இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்திற்கே எதிரானது, ஒரு விரோதமாக விரோதமானது. இந்தியாவினுடைய அரசியல் சட்ட அமைப்பு என்ன சொல்கிறது என்றால், அது எல்லா மதத்தினருக்கும் உரிமை தருகிறது. அரசியல் ச சட்டம் கொடுத்த உரிமை என்பது அவரவர் மதத்தை சார்ந்தது, மதம் சார்ந்தது. பலவிதமான ஒரு அறிவிப்பின் பிரகாரம், அரசியல் சட்டத்தின் பிரகாரம் பிரிவு பதினாலு எண்ணின்படி சமத்துவ உரிமை உண்டு எல்லோருக்கும். பிரிவு இருபத்தஞ்சு பிரிவின்படி ஒவ்வொருவரும் தான் விரும்புகிற மதத்தை பின்பற்றி அதன்படி வாழ்ந்து அதை பிறருக்கும் எத்தி வைக்கலாம், பரப்புரை செய்யலாம். அதேபோல் பிரிவு இருபத்தி ஆறு மத நிறுவனங்களை நிர்வகிக்கலாம். மதத்தை அதனுடைய நிறுவனங்கள் ஒரு மதத்தில் எதுவெல்லாம் இருக்கிறதோ, உதாரணமாக இந்த வக்ஃப் சொத்து, இது மாதிரியாக ஒரு பள்ளிவாசல் நிர்வகிப்பது, இந்த மாதிரி அரசியல் சாசன சட்டத்தின் பிரிவு இருபத்தி ஆறின் கீழ் இந்த நிர்வாகத்தை நிர்வகிக்கக்கூடிய உரிமையும் இந்த நாடு தந்திருக்கிறது. பிரிவு இருபத்தி ஆறின் படி பண்பாட்டை பாதுகாக்கிற உரிமையும் எல்லா மனிதர்களுக்கும் இந்த நாடே கொடுத்திருக்கிறது. இந்த அடிப்படையில் பார்த்தோமேயானால் இந்த சட்டம், இந்த பிரிவின் அடிப்படையில் இந்த அரசியல் சாசன சட்டம் எதையெல்லாம் உரிமையாக தந்திருக்கிறதோ அந்த உரிமைகளில் மிக முக்கியமான உரிமையான அவரவர் தன் சொத்தை பாதுகாக்கலாம், நிர்வகிக்கலாம், தன்னுடைய மதம் சார்ந்து யாருக்கும் செலவழிக்கலாம் என்கிற அந்த பிரிவு இருபத்தஞ்சின் பிரகாரம் உள்ள அந்த உரிமையை, அரசியல் உரிமையே, நாட்டின் சட்டத்தையே மீறக்கூடிய ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியை ஆளும் கட்சி என்று எடுத்திருக்கிறது. இதுவரைக்கும் நீங்கள் பாருங்கள், எல்லாமே இஸ்லாமிய சட்டத்தை மீறுகிறது என்று ஒரு புறம் பார்த்தாலும், இதுவரைக்கும் இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்த சட்டம் எல்லாம் இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தையே மீறுகிறது. மாட்டுக்கறி சாப்பிடுவது தடை என்றார்கள். அவரவர் அவர் விரும்பிய உணவை சாப்பிடலாம் என்பது அரசினுடைய சட்டம். ஆடை அணிவதிலே, புர்கா அணிவதிலே ஒரு சூழ்ச்சியை கொண்டு வந்தார்கள். அதுவும் அரசியல் சட்டத்திற்கு எதிரானதுதான். இதே போல தலாக் பிரச்சனை கொண்டு வந்தார்கள். அது இஸ்லாம் சம்பந்தப்பட்ட அந்த சட்டத்திட்டங்களில் கை வைத்தார்கள். சிஏ, என்ஆர்சி போன்ற எதுவெல்லாம் இருக்கிறதோ இந்த ஒன்றிய அரசு பதவியேற்றதற்கு பிறகு கொண்டு வந்த எல்லாமே இஸ்லாமிய மதத்திற்கு எதிரானது என்று ஒரு புறத்திலே பார்த்தாலும், இன்னொரு புறத்தில் இந்த நாட்டின் சட்ட அமைப்புக்கே விரோதமானது என்பதனை நாம் ஆழமாய் பதிய வைக்க வேண்டும். அந்த வரிசையிலே இந்த வக்ஃப் சொத்துல எப்படியெல்லாம் சட்ட மீறல் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். பாருங்க, வக்ஃப் சொத்து அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்கள் சொத்துல ஒரு பகுதியை தானமாக கொடுத்தாங்க. அவங்க விரும்புகிறத யாருக்கு எப்போ வேண்டாலும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க கொடுத்த அந்த வக்ஃப் சொத்துக்கள் அடிப்படையில் தான் சில வக்ஃப் சொத்துகள் மதரசாவாக, சிலது பள்ளிவாசலாக, சிலது தர்காக்களாக இருக்கிறது. பயன்பாட்டில் உள்ளது அல்லாது மதரசா, கான்கா இந்த மாதிரி பள்ளிவாசலாக பயன்படுத்தப்பட்டதும் இருக்கிறது. பயன்படுத்தப்படாமை என்று வக்ஃப் சொத்துக்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறது. அந்த வரிசையிலே வக்ஃப் சொத்தினுடைய மதிப்பு எவ்வளவு என்ற அந்த கணக்கீட்டை ஒட்டுமொத்தமாக பட்டதாரிகள் சொல்கிறார்கள். எவ்வளவு ஒரு இந்த வக்ஃப் சொத்து என்பது இந்தியாவினுடைய இராணுவம், அதே போல ரயில்வே, இந்த இரண்டுக்கு அடுத்து உள்ள சொத்து இந்த வக்ஃப் சொத்து தான். சில அறிவிப்பிலே ரெண்டாவது இடத்துல வக்ஃப் சொத்து இருக்குன்றாங்க, இராணுவத்துக்கு அடுத்து வக்ஃப் சொத்து. சில இதில் இராணுவத்திற்கும் ரயில்வேக்கு அடுத்து வக்ஃப் சொத்து இருக்கிறது. இதனுடைய பரப்பளவு எவ்வளவு என்றால் ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் வக்ஃப் சொத்து இருக்கு. யோசிச்சு பாருங்க, உலகத்துல இஸ்லாமிய நாடுகள் ஐம்பத்தி நாலு இருக்குதுங்க. இஸ்லாமிய நாடுகள் ஐம்பத்தி நாலுல இந்தியா இந்தியாவில் தான் அதிகமான வக்ஃப் சொத்துக்கள் இருக்கிறதா. அதே மாதிரி இந்தியாவில் தான் அதிகமான பள்ளிவாசல்களும் கான்காக்களும் தர்காக்களும் பள்ளிவாசல்களும் மதரசாக்களும் நிரம்ப இருக்கிறதாம் இந்த இந்தியாவில். இப்போ வக்ஃப் சொத்து அதிகமாக இருக்கிற இடமாகவும் அதை பயன்படுத்தப்பட்ட இடமாகவும் ஐம்பத்தி நாலு இஸ்லாமிய நாடுகள் நிறைய இருப்பதுதான் இந்த ஒன்றிய அரசு பதவியேற்றதற்கு பிறகு கண்ணை உறுத்தியது. அந்த அடிப்படையிலே தான் இந்த சூழ்ச்சிகளிலே இப்போது அது பல சூழ்ச்சிகள் செய்து இந்த இஸ்லாமியர்களை நிம்மதியாக வாழ விடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இப்போது இந்த வக்ஃப் சொத்தை கையில் எடுத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் மத்திய மாநில அரசு ரெண்டுமே சேர்ந்து வக்ஃப் சொத்து உரிமை வக்ஃப் சொத்துக்களை நிர்வகிப்பது என்கிற ஒரு சட்டத்தை ஏற்படுத்தியது. அதில் என்னன்னா, வக்ஃப் சொத்தை நிர்வகிக்கிறதுக்குன்னு ஒரு தனி பொறுப்புதாரிகள் இருப்பாங்க. அவங்க முஸ்லீமாக இருப்பாங்க. அவங்க அவங்க மத பிரகாரம் அவங்களுக்கு வரக்கூடிய சொத்துக்களை அவங்கவுங்க பாதுகாத்துக்கிறலாம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலே நிர்வகிக்கப்பட்டது. இது முஸ்லீமுக்கு மட்டுமல்ல, எல்லா மதத்தினர்களும் அவரவருடைய அந்த சொத்துக்களை, அவருக்கு வரக்கூடிய தான தர்மங்களை அவங்கவுங்க நிர்வாகம் செஞ்சு அதை பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறது இந்த இந்தியாவினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் ஏற்றப்பட்ட சட்டம். அந்த அடிப்படையில் வக்ஃப் சொத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி நிர்வகிக்கப்பட்டதுதான் இந்த இந்த சட்டத்தினுடைய நிபந்தனை. அப்ப இந்த சட்டத்துல பாதுகாக்கணும், அதை பராமரிக்கணும், அதை யார் யார் அத்துமீறல் செஞ்சு ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டா அதை போய் கேட்டு வாங்கணும். இது எல்லாமே இந்த நாட்டிலே ஏற்படுத்தப்பட்ட சட்டம் தான், இருக்கிற சட்டம். இது அவர் ஒரு மதத்தின் பிரகாரம் ஏற்படுத்த சட்டத்தின் பிரகாரம் இதுவரைக்கும் நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த சட்டத்தில தான் கை வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக சூழ்ச்சி ஆரம்பிக்க நினைத்தார்கள். இப்போ வக்ஃப் செய்யலாம் அப்படின்ட்டு இந்த சட்டம் எப்போ நிர்வகித்தாங்களோ, அந்த வக்ஃப் ஒரு நிர்வகிக்கிறது அப்படின்ட்டு, அப்போ அதில் என்னெல்லாம் இருந்துச்சுன்னா, ஒருத்தர் வக்ஃப் செய்ய நினைச்சாருன்னு சொன்னா அவர் யோசிக்க வேண்டியதே இல்லை, அவர் போய் வக்ஃப் செஞ்சிடலாம். எந்த அளவுக்கு முஸ்லீம் அல்லாதவர் கூட தானம் செய்யலாம்னு நினைக்கிறார், தான் சொத்தை கொடுத்துக்கிறலாம். ஒரு முஸ்லீம் யார்கிட்ட கேட்க வேண்டியதில்லை, அவர் பேரில் வக்ஃப் சொத்தை யார் நிர்வாகம் பண்றாங்க அவன்கிட்ட ஒப்படைச்சிடலாம். இஸ்லாமிய சட்டம், இந்த நாட்டின் சட்டம் அப்படித்தான் இருந்தது. இப்போ என்ன சட்டம் இதுல திருத்த கொண்டு வர்றாங்கன்னா, இது பிரச்சனை இல்லாத சட்டம் இப்படித்தான் போயிட்டு இருக்கு. இந்த யார் வக்ஃபை நிர்வகிக்கிறாங்களோ அவங்க முறை பிரகாரம் அதை பாதுகாத்து வர்றாங்க. இந்த நாட்டில் அதுதான் நடந்துகிட்டு வருது. சில பள்ளிவாசல்ல பிரச்சனை வந்து சொன்னா அதை வக்ஃப் கையில வாங்கிக்கிறோம், அந்த பள்ளிவாசலை அதை நிர்வகிக்கும், அதுக்குண்டான வசதிகளை ஏற்படுத்துங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த நடைமுறையில் இருக்கு. இப்போ என்னன்னா, ஒருத்தர் வக்ஃப் செய்யணும்னு சொன்னா வைங்களேன், அவர் முதல்ல தான் சொந்த சொத்தை கொடுக்கும்போது அவர் முதல்ல முஸ்லிமா அஞ்சு ஆண்டு காலம் அவர் இஸ்லாத்தினுடைய நடைமுறை பின்பற்றினாரா அப்படின்றதற்கு ஒரு பத்திரத்தை எழுதணும். இப்போ உள்ள சட்டம் முன்னாடி இருந்து எப்படி கொண்டு வர்றாங்க பாருங்களேன்.
அப்போ தான் முஸ்லீம்ன்ற அஞ்சு வருஷம் நான் இந்த இஸ்லாமிய நடையை பின்பற்றினீங்க, அதுக்கு நான் பத்திரம் எழுதி தரேன், உண்மைதாங்க அப்படின்னு அவர் எழுதி கொடுக்கணும். அதை கொடுத்ததா அப்புறம் கவர்மெண்ட் முடிவு செய்யும், இவரை வக்ஃபில் கொண்டு வரலாமா, சொத்தை வாங்கிக்கலாமான்னு அது கவர்மெண்ட் முடிவு செய்யும், அரசு முடிவு செய்யும். இது இப்போ வந்த அப்ப என்ன புரியுதுன்னா, நான் முஸ்லிமா அப்படிங்கிறதுக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய வழியெல்லாம் இல்லை. இந்த ஒன்றிய அரசு என்ன சொல்லு, நீ முஸ்லீம்னா அதை நிரூபிக்க அஞ்சு ஆண்டு வாழ்ந்திருக்கியா அப்படின்னு நான் நிரூபிக்கணும், நான் மனு தாக்கல் கொடுக்கணும் எனக்கு. இது எப்ப இருந்து? பொதுவா ஒவ்வொருத்தரும் அவரவர் கிறிஸ்தவராக இருந்தா அவர் மதத்து பிரகாரம் அவர் வாழ்றாரு, அவர் மதத்தை விரும்பினா அவரு வக்ஃப் செய்யறாங்க, இந்துக்களா இருந்தா அவங்க மதத்தை வக்ஃப் செய்யறாங்க. இப்ப முஸ்லிம்களுக்கு மட்டும் நீங்க வக்ஃப் செய்யணும்டா, நீ இஸ்லாம் பிரகாரம் வாழ்ந்தியா அஞ்சு வருஷம், அதுக்கு என்ன ஆதாரம் கொண்டு வா, இல்லைன்னா கொண்டு வராது. இந்த சட்டம் கொஞ்சமாவது யோசிக்கிற மாதிரி இருக்கு, அறிவாளித்தனமா இருக்குதான்னு யோசிக்கும் பாருங்க. இஸ்லாத்தை பொறுத்த அளவுல வெளிரங்க அடையாளங்கள் இருந்துச்சுனாலே அவர் முஸ்லீம் தாங்க. ஒருத்தர் தொழுகிறாரு, தொப்பி போட்டிருக்காரு, அதே மாதிரி பாங்கு சொல்றாரு, பள்ளிவாசலுக்கு வர்றாரு, அதே மாதிரி குர்பானி கொடுக்கிறாரு, வெளிரங்க அடையாளங்கள். உள்ளத்தை அல்லாஹ் தான் அறிவான். இப்ப வெளிரங்க அடையாளங்கள் இருந்தாலே அவர் முஸ்லீம் தான். அவரை போய் யார் காஃபிர்னு சொல்லக்கூடாது. ஒரு முஸ்லீமை பார்த்து காஃபிர்னு சொல்ல உரிமை யாருக்குமே இல்லைங்க. அது சஹாபாக்களுக்கே அல்லாஹ் கண்டிச்சான். ஒரு போர்ல ரசூல் ஸல்லல்லாஹு ஒரு போருக்கு அனுப்பிச்சு அனுப்பிச்சு வைப்பாங்க. அந்த போர் எங்க செய்யறோமோ அந்த இடத்துக்கு சஹாபாக்கள்லாம் போயிட்டாங்க. போன உடனே அந்த இடத்துல இருந்த விரோதிகள் எல்லாம் ஓடி போயிட்டாங்க. ஒருத்தர் மட்டும் அங்கே இருந்தார். மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி. இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒருத்தர் மட்டும் இருந்தார்ல, அவரை பார்த்து வேகமா அடிக்க போகும்போது அவர் கலிமா சொல்றார், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்னு அவர் வேகமா சொல்றாரு. உடனே இவங்க என்ன நினைச்சாங்க, இவரை பாதுகாக்கிறதுக்காக கலிமா சொல்றாரு, பயந்து கலிமா சொல்றாரு, எல்லாரும் ஓடிட்டான், இவர் மட்டும் இருக்கிறார். அப்ப வெளிப்படையில இவர் தன்னை முஸ்லீம் காட்டி இவர் தப்பா சொல்றாருன்னு உடனே அவரை கொலை செஞ்சுட்டாங்க கோபத்துல. அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன உடனே கொலை செஞ்சுட்டாங்க. இது ரசூலுல்லாஹ்ட்ட செய்தி போகுது. அப்ப பெருமானார் அவரை கண்டிச்சு சொன்னாங்க, ஒரு காலத்துல நீங்கள் இப்படி தாங்க மக்காவுல காஃபிர்களோட இருக்கும்போது உங்க ஈமான மறைச்சுக்கிட்டு நீங்க வாழ்ந்தீங்க, அது எப்படி தைரியமா நீங்க அவரை கொலை செய்ததுன்னு கண்டித்து மட்டும் இல்லாம அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை இறக்கிட்டான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா லரபத்தும் ஃபீ சபீலில்லாஹ், ஈமான் கொண்டவரே அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க போனீங்கன்னா போர் செய்ய ஃபதபையனு, நீங்க தெளிவுபடுத்திக்கங்க, உங்க விரோதி யார், நண்பரா அவர் யாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தெளிவுபடுத்திட்டு நீங்க வலா தகூலி மலக்கா இலைக்கும் சலாம், அவர் சலாம் சொல்லுவாங்க, அப்படியே அதே இதை சொன்னா, சலாம் சொன்னா அவர் முஸ்லீம் இல்லை நீங்க சொல்லாதீங்க.
முஸ்லீம் இல்லை நீங்க சொல்லாதீங்க, அல்லாஹ் கண்டிச்சான். பெருமானாரும் சொன்னாங்க, மன் சல்லா சலாத்தனா, யார் நம்ம பள்ளியில தொழுகிறாங்களோ, வஸ்தக்பல கிபிலத்தனா, நம்ம கிபிலா முன்னோக்குறாங்களோ, வக்கல தபீஹத்தனா, யார் குர்பான் கொடுக்குறாங்களோ, ஃபதாலிக்கல் முஸ்லீம், அவர் முஸ்லீம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ரசூல் நமக்கு கொடுத்த சர்டிஃபிகேட் இது. நான் என்ன சொல்கிறான், நீ முஸ்லீம்னு நிரூபிக்கணும். அஞ்சு வருஷம் நான் இந்த இஸ்லாத்தின் பிரகாரம் வாழ்ந்தேன் அப்படின்னு நிரூபிச்சா தான் சொத்தை வக்குப் செய்யணும். இப்போ இது இஸ்லாமிய சட்டத்திற்கு எதிரானதானே, அதனாலே தான் இந்த போராட்டம் சட்டத்திற்கு எதிரானது. இதே மாதிரி பாருங்க, ஒரு அந்த வக்ஃப் சட்டத்தை நிர்வகிக்கணும்னு சொன்னா இப்ப யார் நிர்வகிக்கிறது? நாம சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றுல இருந்து முஸ்லிம்களை தான் நிர்வகித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இவங்க வர சட்டத்துல வக்ஃபுடைய நிர்வாகத்தை முத்தவல்லி பார்க்க கூடாது, அவர் அல்லாத வேறு யார் வேணாலும் வந்து பார்த்துக்கிறலாம். ஐயர் கூட வந்து உட்காந்து பார்த்துக்கிறலாம். இப்போ கோயிலில் போய் முத்தவல்லி உட்காராச்சும் ஏத்துக்குருவாங்களா? யோசிச்சு பாருங்க. அப்போ வக்ஃப் சொத்திலே யார் வேணாலும் தலையிட்டு அதை முறையாக நிர்வகிப்பதற்கு அவருக்கு உரிமை உண்டு. இந்த திருத்த சட்டத்தை தான், திருட்டு சட்டத்தை தான் கொண்டு வர நினைக்கிறார்கள். இது ஒன்று. அதே மாதிரி நிறைய மாற்றங்கள் இதுல. அந்த சொத்தை செலவு செய்யணும் வைங்க, வக்ஃப் சொத்தை, அது வக்ஃபுடைய நிர்வாகம் எப்படி இஸ்லாம் சொல்லுதோ அது மாதிரி நிர்வாக நிர்வாகங்கள் செய்யும் அதை. இதுதான் காலத்தினுடைய சட்டம். காலகாலமா வக்ஃப் நிர்வாகம்னு போட்டது அது எப்படி விரும்புதோ அது இஸ்லாமிய சட்ட பிரகாரம் செலவழிக்கும். ஆனா இப்போ என்ன, திரு திருத்த சட்டம் இல்ல திருட்டு சட்டம், வக்ஃப் சொத்தை செலவு செய்யணும்டா கவர்மெண்ட் சொல்லும், ஒன்றிய அரசு எதை சொல்லுதோ அதைத்தான் அந்த தான் செலவழிக்கணும். இந்த மாதிரி பார்த்தா சுமார் நூத்தி பதினஞ்சு திருத்தங்கள் அதில் செய்து அதை சட்டமாக இயற்றி அறிவிச்சு விட்டார்கள். இன்னைக்குள்ள நிலைமையில அறிவித்த அறிவிற்கு பின்னாலே தான் இஸ்லாமிய சமூகத்திற்கு பெரிய வெகுண்டெழுந்து உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறது. சுமார் பனிரெண்டு அமைப்புகள், டிஎம்கே, எஸ்டிபிஐ, பெரும்பெரும் முதலைகள் எல்லாம் சேர்ந்து இதற்கு ஒன்று இது எதிர்ப்பு வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அந்த வழக்கும் இனி அதுக்கடுத்து தொடரப்படும். இந்த நிலைமையிலே தான் இந்த சட்டம் என்பது விரோதமானது என்பதனை இந்த நாட்டிற்கு காட்ட, இஸ்லாத்திற்கு மட்டுமல்ல, இதில் இன்னொன்று புரிஞ்சுக்கங்க, சில பட்டதாரி என்ன சொல்றாங்கன்னா, இது இஸ்லாமியர்களுக்கு இன்னைக்கு அடுத்தடுத்து கிறிஸ்தவர்களுக்கு வரும். இப்போவே கேரளாவில் ஆரம்பிச்சிட்டாங்களாம் ஒரு செய்தி, கேரளாவில் இப்போவே இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்களாம். அடுத்து கிறிஸ்தவர்கள் வரும், இந்த நாட்டில் வருவாங்க, அப்புறம் பௌத்தர்களுக்கு வரும், ஜைனர்களுக்கு வரும். இப்படி எந்த மதம் இருக்கோ ஆக மொத்தத்தில் இந்தியாவில் ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு பெரிய திட்டமிடல் என்னன்னா, அவங்க ஆட்சிக்கு வரும்போது INDIA இந்து நாடுன்னு சொன்னாங்களா இல்லையா, அந்த வார்த்தையை நிறைவேற்றணும். இந்த நாட்டில் INDIA இந்து நாடு, அப்போ இந்து அல்லாதவர்கள் யாரும் இருக்கக்கூடாது, அப்போ இந்த மற்ற மதத்தினர்கள் எல்லாத்தையும் ஒழிக்கணும் அப்படிங்கிற அந்த திட்டத்தை இப்படியெல்லாம் சட்டத்தின் பிரகாரம் கையில் எடுக்கிற முறையில் ஒரு முட்டாள்தனமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது இன்னொரு அவங்களுடைய பெரிய திட்டம் என்னன்னா, இந்த நாட்டில் முஸ்லிம்கள் இருக்கலாம், ஆனால் முஸ்லீமாக இருக்கக்கூடாது. முஸ்லீம்கள் இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ்லாமிய சட்ட திட்டங்களை பின்பற்றக்கூடாது, தொப்பி போடக்கூடாது, புர்கானிய கூடாது, தலாக் சட்டத்தை கூடாது, குர்ஆன் சட்டத்தை கூடாது, தாடி வைக்க கூடாது. இப்படி முஸ்லீம் இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கக்கூடாது. அதுக்கு நாங்கள் செத்து போயிடுவோம். எங்களுடைய பதில் அதுதான். நாங்கள் முஸ்லீமாக இருக்கக்கூடாது என்றால் எங்களுக்கு அந்த நாட்டில் இடமே வேணாம், எங்க உயிரை கொடுக்க நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதுதான். இதைத்தான் சஹாபாக்கள், நீ இருப்பா மக்காவில், நீ இரு, முஸ்லீமா இருக்காதன்ட்டாங்க. அப்படித்தானே? இந்த மக்காவில் இருங்க, முஸ்லீமா இருக்கக்கூடாது, உன் அடையாளத்தோடு இருக்கக்கூடாது, நீ அல்லாஹ் வணங்கக்கூடாது, ஒருவன் என்று சொல்லக்கூடாதுன்றாங்க. போடா, என்ன செய்வ, இந்த உயிர் எடுத்துக்க நின்றாங்க, இந்த சொத்தா எடுத்துக்க, இந்த குழந்தை கூட கொலை செஞ்சுக்க. அதைத்தான் பலஸ்தீன மக்கள் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப நாங்க முஸ்லீமாக இருப்போம், இந்த நாட்டில் என்றைக்கும் முஸ்லீமாக இருக்கக்கூடாது என்றால் நாங்க இந்த நாட்டுடைய உரிமைக்காக போராடுவோம். அந்த போராட்டத்தை தான் இப்ப நடத்துறாங்க. உரிமை போராட்டம் இது. இது வந்து இஸ்லாத்தினுடைய வெறுமனே இஸ்லாத்திற்கு மட்டும் எதிரானது அல்ல. அல்லாஹ் புரிஞ்சுக்கிறோம். இதுனா இப்படிலாம் ஒரு போராட்டம் பண்றாங்களே, இதெல்லாம் இஸ்லாத்திற்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நினைக்க கூடாது. அன்பானவர்களை, பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெறுமனே தஸ்பீயை பிடிச்சிட்டு நைட்ல தொழுது மட்டும் அல்ல, காலு வீங்க தொழினார் என்று எந்த அளவிற்கு படிக்கிறோமோ அதே அளவிற்கு காலையில எழுந்து போர்ல நின்றாங்க பெருமானார். வரலாறு படிச்சு பாருங்க. போர் செய்தார்கள், போருக்கான திட்டமிட்டார்கள், முயற்சி எடுத்தார்கள், உழைத்தார்கள், எல்லாம் செய்தார்கள். அப்புறம் தான் அல்லாஹ் வெற்றி கொடுத்தான். வெறும் பள்ளியில இருந்து வெறுமனே அதோடு மட்டும் நிறுத்தல பெருமானார். எல்லா போர்க்களங்களையும் நீங்கள் படித்து பாருங்கள், பெருமானாருடைய திட்டமிடல், முயற்சி, உழைப்பு எல்லாம் இருக்கிறது. அங்கதான் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது. வெறுமனே துவா மட்டும் இஸ்லாத்தில் கிடையாது. முயற்சியும் அல்லாஹ் பார்க்கிறான். உரிமை குரலை கொடுக்க வேண்டும். உரிமை மீறுகின்ற பொழுது அங்கே உயிரை கொடுத்தாவது ஒரு இஸ்லாமியன் நின்று தன் உயிரை உடமையை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்த இஸ்லாத்தினுடைய ஷரீஅத்தினுடைய சட்டத்திட்டம். பெருமானுடைய வாழ்க்கை நமக்கு அதைத்தான் சொல்லித் தருகிறது. இன்னைக்கு உரிமை கேட்கத்தான் போராடுகின்றோம். நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிட வேண்டாம் என்று சொன்னீர்கள், அப்பவும் போராட்டம் செய்தோம் எங்கள் உரிமை என்று. நீங்கள் புர்கா அணிய வேண்டாம் என்று சொன்னீர்கள், அது எங்கள் உரிமை என்று நின்றோம். நீங்கள் தலாக்கு பிரச்சனையை கொண்டு வந்தீர்கள், உரிமை மீற வேண்டாம் எங்கள் உரிமை என்று சொன்னோம். அதே போலத்தான் வக்ஃப் சொத்து சட்ட திருத்த இல்ல திருட மசோதா ஒன்று கொண்டு வந்திருக்கிறீர்கள். நாங்கள் அது எங்கள் உரிமை என்று நிற்கிறோம் களத்திலே. சாதாரணமா அதை நினைச்சிடாதீங்க, இது சும்மா கடந்து போயிடாதீங்க. ஏதோ நம்ம நல்லா இருக்கோம், நமக்கு எல்லாம் கிடைச்சிருது அப்படின்னு கொஞ்சம் காலத்தை பின்னோக்கி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருடங்களாக இது மாதிரி பிரச்சனைகளாகவே ஜும்மாவில் பேசுறோம். முன்னாலேயெல்லாம் அப்படியெல்லாம் பேசுற வாய்ப்பே இல்லை. எல்லாம் குர்ஆன் ஹதீஸ் அவ்வளவுதான், வானத்துக்கு மேல பூமி கீழே தான். மேலே உள்ளதை பேச தொட்டு பேசவும் மாட்டோம். பேசவும் அவ்வளோ சீக்கிரம் சில இடங்கள்ல பேசினாலும் அந்த இமாம் அடுத்த நிமிஷம் காலியாயிடுவார். நீங்க என்ன அரசியல் பேசினெல்லாம் இடங்கள் அப்படியெல்லாம் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு இந்த ஜுமா மேடைகள் கூட கடந்த ஐந்து பத்து வருடத்திற்கு மேற்பட்டு இதுதான் பயானாகவே செய்யப்படுகிறது என்றால் இந்த உம்மத்திற்கு உணர்த்துதல் நல்லா புரிஞ்சுக்கங்க. இபாதத் என்பது போராடுவதும் இபாதத்து தான். எந்த வகையிலையும் நாட்டினுடைய சட்டம், நாட்டை மதிக்கணும், சட்டத்தை மதிக்கணும். சட்டத்தை மீறும் போது அது யாருக்காக வேண்டும்? ஒரு மூமின் தான் சுய வாழ்க்கை தாண்டி பொது வாழ்க்கைக்கு வந்து போராடவும் வேண்டும், போராடி காக்க வேண்டும். நீங்க ஈமான விட்டுருங்க அப்படின்னு சொல்லாமல் அடையாளங்களை அழிப்பதற்கு என்ன முயற்சி எல்லாம் இருக்கிறாங்களோ அந்த சமயத்திலெல்லாம் அடையாளங்களை வெளிப்படுத்தி அடையாளங்களை காட்டி என் உயிரை கொடுப்பேன் என்ற நிலைமைக்கு ஒரு முஸ்லிம் வருவதுதான் இஸ்லாமிய வழிகாட்டல். அந்த வழிகாட்டலைத்தான் பெரும் பெரும் உலமாக்கள், பெரும் பெரும் பட்டதாரிகள் பெரும் குரலாய் ஒரே குரலாய் நாளை மறுநாள் எடுத்து நிற்கிறார்கள். அதற்கு நாம் வலுவூட்டி அவர்களோடு கைகோர்ப்பது நம்முடைய கடமை. நிச்சயமாக அல்லாவிடத்திலே இதையெல்லாம் தாண்டிய பெரும் ஆயுதமானது ஒவ்வொரு துவாவிலும் நீங்கள் நாம் செய்ய வேண்டும். ஏன்னா இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்க வழக்கு, அப்போ அவங்க மனசெல்லாம் மாறணும், இந்த சட்டத்தை ஒழிக்கணும். இது ஒழிஞ்சிருச்சுன்னா இனி ஒரு சட்டத்தை கொண்டு வர நிச்சயமா பயம் வந்துடும் இந்த நாட்டில். இது ஒழியலைன்னா இனி எதுக்கு வேணாலும் தைரியம் பெற்று விடுவான், எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதற்கு எதிர்கால சந்ததிகளுக்கு ஒரு கேள்விக்குறியாக ஆகிவிடுவோம். அதனால பெரும் ஆயுதமான துவாவிலையும் இந்த போராட்டம் வெற்றி பெறையணும், போராட்டனால பலன் கிடைக்கணும், அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கணும். அல்லாஹ்வுடைய உதவி கிடைச்சிச்சுன்னா அதை விட பெருசு எதுவுமே அல்ல.
எல்லாம் ஒண்ணுமே இல்லை. அல்லாஹ்வுடைய உதவி வந்துருச்சு சொன்னா எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஃபிரௌன் என்ன செஞ்சான்? ஹாரூன் ஹாமான் இப்போ இருக்கிறவனுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் அந்த நம்ம சொல்லுவோம்ல, ஏணி வச்சா கூட எட்டாது. இல்லை இல்லை, ஏணியெல்லாம் வைக்க தேவையில்லை. அப்போலாம் யோசிக்க வேண்டிய அளவுக்குலாம் இப்போ உள்ள ஆளுகள்லாம் பெரிய எதிரிகள் அல்ல. ஃபிரௌன், ஹாமான், காரூன் படுமோசமானவர்கள். அவர்களின் பின்னணியிலே அழிந்து போனது இறை உதவி நபிமார்களுக்கு சஹாபாக்களுக்கு நேராக கிடைத்தது. அந்த உதவி கிடைத்து விட்டால் யாராலையும் எதுவும் செய்ய முடியாது என்பதுதான் நாம் விளங்க வேண்டியது. அந்த உதவிக்கு ரெண்டு விஷயம், களத்தில் நிற்க வேண்டும், பயந்து ஒதுங்கக்கூடாது, யாரோ தானோ என்று செய்யக்கூடாது, ஒதுங்கக்கூடாது. அதே மாதிரி இரண்டாவது துவாவிலும் இறைவனிடத்திலே கண்ணீர் சிந்த வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அப்படிப்பட்ட நிலையை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். சுன்னத்தெல்லாம் தொழுது.